Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பிச்சு போட்ட காடை வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் காடை 2 எடுத்துருக்குறேங்க. அதை குக்கரில் சேர்த்திக்கலாங்க. தக்காளி பழம் ரெண்டு எடுத்துருக்குறேங்க. கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து உரலில் தட்டி எடுத்து வச்சுருக்குறேங்க. கருவேப்பிலை ஒரு இணுக்கு எல்லாத்தையும் சேர்த்திக்கலாங்க. மிளகு சீரகம் தட்டி வச்சுருக்குறேங்க, அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. தண்ணி இதில் ஒரு சொம்பு சேர்த்திக்கலாங்க. காஞ்ச மிளகா 2 சேர்த்திக்கலாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டுக்கலாங்க. காடை சட்டுன்னு வெந்துருங்க. 2 விசில் விட்டால் போதுங்க. 2 விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த காடை மட்டும் எடுத்து நம்ம தனித்தனியாக எலும்பு தனியாக சதை தனியாக எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, காடையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதுலேயே நம்ம கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாங்க. இது சாப்பாடோடு போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லை சூப் மாதிரியும் குடிச்சிக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சு கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. சோம்பு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இணுக்கு சேர்த்திக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு தக்காளி, சின்ன தக்காளியை 2 சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததையும் மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், கறி மசாலா தூள் 1 ஸ்பூன், இதையெல்லாம் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்த்தக்கூடாதுங்க, லைட்டாக சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டாச்சுங்க. தண்ணியும் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம எலும்பு தனியாக எடுத்தாச்சுங்க. இப்போ பிச்சு போட்ட காடையே சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, பிச்சு போட்ட காடை வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.